ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். பத்தாவது அத்தியாயம் விபூதி யோகா, ஸ்லோகம் முப்பத்தி நான்கு.
मृत्युः सर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यतां कीर्तिः श्रीर्वाक्च नारीणां स्मृतिर्मेधा धृतिः क्षमा। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, எல்லா உயிர்களின் உயிரையும் பறிக்கும் நானே அந்த மரணம். மேலும் நானே கர்மா, அதாவது எல்லா உயிர்களையும் உண்டாக்கும் தத்துவ கொள்கை. அர்ஜுனா, பெண்களில் நான் லக்ஷ்மி தேவி. புகழ், பேச்சு, நினைவாற்றல், புத்திசாலித்தனம், சகிப்புத்தன்மை மற்றும் மன்னிப்பு இவையெல்லாம் நானே. எல்லா உயிர்களின் வாழ்க்கையும் மரணத்துடன் முடிகிறது. மரணம் எல்லாவற்றையும் தின்றுவிடும். மரணத்திற்கு மரணம் இல்லை. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த மரணம் என்று கூறி அந்த மரணத்திலே தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இறந்தவர்கள் மீண்டும் பிறக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா எதிர்காலத்தில் வரப்போகும் அனைத்திற்கும் அந்த உற்பத்திக்கான தத்துவமும் நானே என்று கூறுகிறார். லக்ஷ்மி தேவி ஸ்ரீமன் நாராயணனை அடைந்து மேலும் லக்ஷ்மி தேவி செழிப்பு மற்றும் கருணையின் உருவாகம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த லக்ஷ்மி தேவி என்று சொல்லி அந்த லக்ஷ்மி தேவியிடத்திலே தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். புகழ், பேச்சு, நினைவாற்றல், புத்திசாலித்தனம், சகிப்புத்தன்மை மற்றும் மன்னிப்பு இவை அனைத்திற்கும் விதிவிலக்கான பண்புகள் அல்லது ஆற்றல்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அந்த குணங்கள் அனைத்தும் நானே என்று கூறி அந்த அனைத்து குணங்களிலும் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை நினைவு கூர்வோம். இறப்பு, பிறப்பு, லக்ஷ்மி தேவி, புகழ், பேச்சு, நினைவாற்றல், புத்திசாலித்தனம், சகிப்புத்தன்மை மற்றும் மன்னிப்பு என்ற வார்த்தைகளை கேட்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உயர்ந்த அம்சத்தை உணர்வோம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரணடைந்து நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
मृत्युः सर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यताम् कीर्तिश्रीर्वाक्च नारीणां स्मृतिर्मेधा धृतिः क्षमा। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன்.
மூன்றாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
मृत्युः सर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यतां कीर्तिः श्रीर्वाक्च नारीणां स्मृतिर्मेधा धृतिः क्षमा। ॐ मृत्युः सर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यतां कीर्तिश्रीर्वाक्च नारीणां स्मृतिर्मेधा धृतिः क्षमा। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।